ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் Sabariandfamily. Sabariandfamilyல நீங்களும் ஒருத்தராகணும்னு நினைக்கிறீங்களா? அப்போ உடனே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ரெசிபி என்னன்னா முந்திரி கொத்து தான் பார்க்க போறோம். வாங்க இப்போ நம்ம இதை எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாம். இன்னைக்கு முந்திரி கொத்து பண்றதுக்கு மேல ஒரு கோட்டிங் இருக்கும் பார்த்தீங்களா, எல்லோ கலர்ல. அந்த கோட்டிங்காக இன்னைக்கு 2 உலக்கு பச்சரிசி நான் ஊற வச்சிருக்கேன். நான் சொல்லக்கூடிய மெஷர்மெண்ட் எல்லாமே கரெக்டாக நோட் பண்ணிக்கோங்க. சூப்பராக வந்து உங்களுக்கு முந்திரி கொத்து செய்யலாம். இந்த உலக்களவுக்கு 2 உலக்கு பச்சரிசி. பச்சரிசின்னா பொன்னி பச்சரிசி, மாவு பச்சரிசி எது வேணாலும் எடுத்துக்கலாம். இது 3 மணி நேரம் கண்டிப்பாக ஊறணும். அடுத்து இதுக்கு சேர்க்கறதுக்கு ஒரு பெரிய தேங்காவை குட்டி குட்டியாக அந்த சின்ன சின்ன துருவா வந்து துருவி வச்சுக்கோங்க. ரொம்ப பெருசு பெருசாக வேண்டாம், சின்ன சின்னதாக சேர்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். ஏதாச்சும் துண்டுகள் இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. ஃப்ரெஷ்ஷாக தேங்காய் துருவி சேர்க்கும் போது ரொம்ப நல்லாயிருக்கும். ஃப்ரெஷ்ஷாக தான் சேர்க்கணும். இது நம்ம அடுத்து ட்ரை ரோஸ்ட் பண்ண போகிறோம். அது ரெண்டாவது. ஃபர்ஸ்ட் வந்து தேங்காவை ஃப்ரெஷ்ஷாக துருவி வச்சுக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இதோட மெயின் பொருள் என்னன்னா இதுதான் மூங் தால், அதாவது சிறுபருப்புன்னு சொல்லுவோம் இல்லையா, பாசிப்பருப்பு. அதில் வந்து இன்னைக்கு நம்ம எவ்வளோ சேர்க்க போறோம்னா 3 உலக்களவுக்கு சேர்க்க போகிறோம். 3 உலக்கு பச்சரிசி, 3 உலக்கு சிறுபருப்புக்கு 2 உலக்கு பச்சரிசி கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. நான் இந்த உலக்கு தான் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து ஏதாவது ஒரு பொருளை வந்து மெஷர்மெண்ட்டுக்கு எடுத்துக்கோங்க. அதாவது சின்ன ஒரு கிண்ணமாக இருக்கலாம், ஒரு கப்பு ஏதாச்சும் எடுத்துக்கோங்க. 3 உலக்கு இன்னைக்கு பாசிப்பருப்பு எடுக்கிறேன். அதுக்கு அளவு இனிப்புக்கு பார்த்தீங்கன்னா நான் இன்னைக்கு கருப்பட்டி தான் சேர்த்துருக்கேன். பனை வெல்லம் சொல்லுவோம் இல்லையா, அதான் சேர்த்துருக்கேன். ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி இது. அதனால வந்து ஹெல்த்தியாக இருக்கட்டும், குழந்தைங்களுக்கு எல்லாருக்குமே வந்து சாப்பிடலாம் அப்படிங்கிறதுக்காக நான் சீனியோ வெல்லமோ சேர்க்காம இன்னைக்கு நான் கருப்பட்டி சேர்த்துருக்கேன். கருப்பட்டி ஃப்ரெஷ்ஷான கருப்பட்டி இது. இதை கருப்பட்டி வந்து 1/2 கிலோ அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். 1/2 கிலோ எடுத்திருக்கேன் இன்னைக்கு. 3 உலக்கு சிறுபருப்புக்கு 1/2 கிலோ கரெக்டாக இருக்கும். தண்ணி வந்து ரொம்ப இஷ்டத்தை சேர்த்துடக்கூடாது. நான் 1/2 கிலோ கருப்பட்டிக்கு 150 ml தண்ணி சேர்த்துருக்கேன். ஜஸ்ட் இது வந்து கரையை மட்டும் தான் செய்யணுமே தவிர பாகுபதம் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. நமக்கு தண்ணியில வடிகட்டி நமக்கு மறிச்சு எடுக்கணும்ல, அதுக்காக தான் நம்ம வந்து தண்ணியில கரைச்சி எடுக்க போறோம், அவ்வளவுதான். நீங்க இதுக்கு பதிலா நம்ம நாட்டு சர்க்கரையோ இல்ல வெல்லம் இருக்கு இல்லையா, மண்டை வெல்லம்லாம் சொல்லுவாங்க, அதெல்லாமே சேர்த்துக்கலாம். பாருங்க இப்ப நம்ம நல்லா கரைஞ்சிருச்சு. கரைஞ்ச உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிக்கிறேன். இது வந்து ஒரு ஓரமா இருக்கட்டும். இதை வந்து சூடாக தான் நமக்கு சேர்க்கணும். அதனால நீங்க ஃபர்ஸ்ட்ல எல்லாம் செஞ்சு வச்சிடக்கூடாது. நமக்கு டிஷ் ரெடி பண்ண போற டைம்ல தான் செய்யணும். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம சிறுபருப்பை வறுத்தெடுக்கணும். சிறுபருப்பை வந்து நான் 3 உலக்கையும் 3 தடவையா போட்டு வறுத்து எடுத்துக்கிறேன். ஏன்னா ஒன்னா போட்டுட்டீங்க அப்படின்னு சொன்னா நமக்கு வறுப்படுறதுக்கு ரொம்ப கஷ்டப்படும். இன்னொன்று ஒன்று நல்லா வறுபட்டிருக்கும், ஒன்று வறுபடாத அந்த மாதிரி இருக்கும். அதனால நான் 3 உலக்கையும் தனித்தனியாவே போட்டு வறுத்து எடுத்துக்கிறேன். நல்லா வந்து செவந்து வரணும் நமக்கு. ஹை ஃப்ளேம் வைக்காதுங்க, லோ டு மீடியம் ஃப்ளேம் வச்சு மாற்றி மாற்றி வறுத்துக்கோங்க. இப்போ பாருங்க நமக்கு இந்த அளவுக்கு வறுபட்டிருக்கு. வறுபட்டதும் நம்ம வந்து இதை வந்து ஆற வச்சிடலாம் எடுத்து. இதே மாதிரி நான் எல்லா உலக்கும் சிறுபருப்பையும் ஒன்று ஒன்றா போட்டு வறுத்து எடுத்துக்கிறேன்.
இந்த சிறுபருப்பு நம்ம கருகிடாம நல்லா எல்லா பருப்புமே வந்து வெந்து வர மாதிரி வறுபடமா வச்சா மட்டும்தான் இந்த டிஷ் வந்து கரெக்டான டேஸ்ட்ல கிடைக்கும் நமக்கு. கொஞ்சம் நமக்கு நம்மளுடைய பாட்டி தாத்தாலாம் இருக்க அந்த காலத்துல பாத்தீங்கன்னா எல்லார் வீட்லயுமே தீபாவளி கார்த்திகைன்னா இந்த முந்திரி கொத்து இல்லாம இருக்கவே இருக்காது. இப்ப நம்ம பருப்பை வேக எல்லாத்தையுமே வறுபட்டு எடுத்தாச்சு வறுத்து. அடுத்து அதே பாத்திரத்திலேயே தேங்காவை நான் சேர்க்கிறேன். தேங்காவை நீங்க ஒரேடியா சேர்த்தாலும் சரி, இல்ல 2 வாட்டியா வறுத்தெடுத்தாலும் ஓகே. நான் வந்து ஒரேடியா சேர்த்துட்டேன். இதையும் வந்து லோ டு மீடியம் ஃப்ளேம்ல வச்சு மாத்தி மாத்தி நல்லா வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுக்கணும். அப்பதான் நம்ம இந்த மாதிரி ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுக்கும்போது ஒரு நான் தேங்காவை சேர்த்தோம்னா ஒரு ஒரு ஸ் அப்படிங்கிற ஒரு சவுண்டு கேட்கும் நமக்கு. அந்த சவுண்ட் அடங்குறது வரைக்கும் நம்ம வந்து பார்த்து பொறுமையா வறுக்கணும் நம்ம. அப்பதான் நமக்கு இந்த முந்திரி கொத்து நீங்க எவ்வளோ நாள் வச்சு வெளியே வச்சிருந்தாலும் கெட்டே போகாது. ஒரு ஒரு மாசத்துக்கு மேலாம் ஆயிடுச்சுன்னு சொன்னா கொஞ்சம் ஹார்டாயிருமே தவிர கெட்டு போகவே போகாது. அதனால நீங்க நல்லா பொறுமையா எல்லாத்தையுமே கரெக்டா தண்ணி எதுவும் இல்லை, பச்சை தண்ணி எதுவுமே படாம கரெக்டா வந்து பார்த்து பொறுமையா பண்ணீங்கன்னா இந்த ரெசிபி வந்து இந்த ஸ்நாக் வந்து நீங்க எவ்வளோ நாள் வச்சிருந்தாலும் கெட்டு போகாது, வெளியே வச்சுக்கலாம். எங்க வீட்ல எல்லாம் பாத்தீங்கன்னா எங்க அம்மா தீபாவளி கார்த்திகைன்னு சொன்னா இந்த முன்னாடி எல்லாம் செய்யாம இருக்கவே மாட்டாங்க. இப்பதான் வந்து எல்லாருமே வந்து கல்யாணம் ஆயிட்டு வெளியே வெளியே போயிட்டோம் அப்படின்னு சொன்னால வந்து பெருசா பண்றதில்ல. மத்தபடி எப்பவுமே வந்து எங்க அம்மா இது பண்ணுவாங்க. எங்களுக்கு ஞாபகம் இருக்கு. எங்க அம்மாவை கூட டிஷ் தான் இது. எங்க அம்மா சொல்லிக் கொடுத்த எல்லா மெஷர்மெண்ட்ல தான் நான் பண்ணியிருக்கேன். தேங்காய் பார்த்தீங்கன்னா நல்லா செவந்து வந்ததுக்கு அப்புறமா நான் வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு அதையும் ஆற வச்சாச்சு. இப்போ நமக்கு சிறுபருப்பு நல்லா ஆறிடுச்சு. இப்போ நான் இதை தண்ணி எதுவுமே இல்லாம ஒரு மிக்சி ஜார்ல நான் சேர்த்து இதை நல்லா பவுடரா வந்து அரைக்கணுமான்னு கேட்டால் கிடையாது. ரவைக்கு அடுத்த பதம், அதாவது ரவை இருக்கு தெரியுமா, ரவையை விட இன்னும் கொஞ்சம் அரைப்படணும். அதை ரொம்ப ஃபைன் பவுடராகவும் அரைக்கக்கூடாது. நமக்கு ரவை வந்து கொஞ்சம் கொர கொரன்னு இருக்குமா, ரவையை வந்து மிக்சியில் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டுனீங்கன்னா எந்த மாதிரி அரைப்படுமோ அந்த அளவுக்கு அரைப்படணும். நான் 3 உலக்கு பாசிப்பருப்புக்கு 3 3 ஏலக்காய் சேர்த்துருக்கேன். ஏலக்காய் வந்து ஆக்சுவலாக எங்கள் அம்மா சேர்க்க மாட்டாங்க, வேணும்னா சேர்த்துக்கோங்கன்னு என்கிட்ட சொன்னாங்க. நான் அதனால 3 3 ஏலக்காய் மட்டும் சேர்த்துருக்கேன். பாருங்க, இந்த அளவுக்கு நான் அரைச்சி எடுத்தாச்சு. ஏன்னா ரொம்ப ஃபைன் பவுடர் அரைச்சிட்டிங்கன்னா ஒரு மாதிரி சாப்பிட்றதுக்கு ஒரு டேஸ்ட் இருக்காது, கொஞ்சம் க்ரன்ச்சியாக இருந்தால் நல்லா இருக்கும். அதனால இப்போ ஒரு தடவை போட்டு அரைச்சிட்டு இனி மீதி இருக்கக்கூடிய எல்லா பருப்பையுமே போட்டு இந்த மாதிரி அரைச்சி எடுத்தாச்சு. கொஞ்சம் வீதியான பாத்திரமா எடுத்துக்கோங்க, நமக்கு அப்பதான் எல்லாமே சேர்த்து கலர்றது கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம அரைச்சாச்சு இல்லையா, இப்போ இதில் நம்ம வரைச்சது கூட தேங்காவும் சேர்த்துக்கலாம். தேங்காய் உங்களுக்கு பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். இந்த அளவுக்கு நமக்கு தேங்காய் வறுபட்டிருக்கணும். தேங்காவும் சேர்த்தாச்சு. தேங்காவும் சேர்த்துட்டு இப்போ கரண்டி வச்சே ஃபர்ஸ்ட் கிளறி விடுங்க. தேங்காவையும் அந்த பாசிப்பருப்பு மாவும் நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒன்றா இருக்கணும் எல்லாமே. இப்போ எல்லாம் ஒன்றாயாச்சு. இப்போ நம்ம காய்ச்சி வச்சிருக்கோம் பார்த்தீங்களா பனை வெல்லம், அதை வந்து ஆறிடுச்சு அப்படின்னு சொன்னால் லைட்டாக வந்து சூடு பண்ணிக்கோங்க. சூடாக தான் நம்ம சேர்க்கணும். இதில் சூடாக வந்து நான் இப்போ பாதி அளவுக்கு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு கிளறிட்டு அதுக்கப்புறமா மீதியை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம கை வச்சு கிளற முடியாது, ஏன்னா இந்த வெல்லம் வந்து சூடாக இருக்குது. அதனால நான் வந்து கரண்டி வச்சே ஃபர்ஸ்ட்டு கிளறேன்.
நான் பண்ற ப்ராசஸ் பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு பெருசா இருக்கிற மாதிரி தெரியும் பார்க்குறதுக்கு. நான் வந்து வீடியோவா போட்டதுனால உங்களுக்கு பெருசா தெரியுது. பட் இது ரொம்ப சிம்பிளான ரெசிபி, சீக்கிரமா பண்ணக்கூடிய ரெசிபி. நான் வீடியோ எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக பொறுமையா பார்த்து பார்த்து பண்ணிட்டு இருந்தேன். அதனால தான் நமக்கு ரொம்ப டைமா இருந்த மாதிரி இருக்கும். அடுத்து மீதி இருக்கக்கூடிய வெள்ளைப்பாகை நான் சேர்த்துக்கிறேன். எனக்கு வந்து நான் சேர்த்துருக்க அளவு வந்து எல்லாமே கரெக்டாக இருந்துச்சு. எங்கள் அம்மா கரெக்டான மெஷர்மெண்ட் சொல்லி கொடுத்தாங்க எனக்கு. அதனால எனக்கு எதுவுமே வேஸ்ட்டாவோ இல்லை மீதியோ இல்லை பத்தாமலோ அந்த மாதிரி எதுவுமே ஆகலை எனக்கு. எனக்கு நான் சேர்த்த எடுத்துக்கக்கூடிய கருப்பட்டி கரெக்டாக இருந்துச்சு எனக்கு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சுக்கோங்க. 180 ml தண்ணி ஊற்றிங்கன்னா தான் கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. நமக்கு ரொம்ப கொலகொலன்னு ஆயிட்டாலும் நமக்கு ஒன்றும் பண்ண முடியாது. நமக்கு பொரிச்சு எடுக்கும்போது நிறைய எண்ணெய் உரிய ஆரம்பிச்சிடும். ஆக்சுவலாக எங்கள் வீட்டிலலாம் என்ன பண்ணுவாங்கன்னா, எங்கள் அம்மா எல்லாம் ஒரு நாள் வந்து இந்த மாவை வந்து மிக்ஸ் பண்ணுவாங்க. இனி வந்து நான் கை வச்சே கிளற போகிறேன். கை பொறுக்கிற அளவு சூடு வந்ததுக்கு அப்புறமா கை வச்சு நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். அப்போதான் நமக்கு எல்லாமே வந்து ஒன்றுக்குள்ள ஒன்று ஒட்டாகும், நல்லா வந்து மிக்ஸ் ஆகும். எங்கள் அம்மா என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த மாதிரிலாம் மெஷர்மெண்ட்லாம் பண்ண மாட்டாங்க. அவங்கெல்லாம் கிலோ கணக்கில் தான் பண்ணுவாங்க வீட்டில் பண்ணும்போது. இந்த மாதிரி பண்ணிட்டு என்ன செய்வாங்கன்னா, எங்களை எல்லாரும் சுற்றி உட்கார வச்சிருவாங்க உருட்டுறதுக்காக. உருட்டிட்டு குட்டி குட்டியாக வந்து உருட்ட சொல்லுவாங்க. உருட்டி எடுத்து பார்த்தீங்களா, இப்போ இந்த அளவுக்கு நமக்கு நல்லா வந்து பிசைஞ்சு எடுத்தாச்சு. இப்போ நீங்கள் கைக்கு ஒரு சின்ன சின்ன கோலி குண்டு மாதிரி உங்களுக்கு என்ன சைஸில் வேணுமோ அந்த அளவுக்கு சைஸில் வந்து உருட்டி எடுத்துக்கலாம். எல்லாரும் சுற்றி உட்கார வச்சு உருட்ட வச்சுருவாங்க. அப்படி நிறைய உருட்டி வச்சுட்டு அதை வந்து 2 நாள் அப்படியே காய விட்டுருவாங்க. காயும் போது அது வந்து ரொம்ப எண்ணெய் உரியாது, சீக்கிரமாக கெட்டும் போகாது. அதனால இப்போ பார்த்தீங்கன்னா நான் இந்த அளவுக்கு நான் உருட்டியிருக்கேன். ஒரு கோலி குண்டு அளவுக்கு கரெக்டாக இருக்கும். பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம எல்லாத்தையுமே உருட்டி எடுத்துட்டோம். எங்களுக்கு பார்த்தீங்கன்னா நான் தண்ணி கரெக்டான அளவில் சேர்த்ததுனால எனக்கு வந்து இப்போவே நல்லா ட்ரையாக இருக்க மாதிரி இருக்கும். இந்த அளவுக்கு உருட்டி எடுத்ததுக்கு அப்புறமா இதை ஒரு ஓரமாக வச்சுட்டு, நானுமே முன்னாடி செய்யும்போது என்ன செய்யணும்னா, ஒரு நாளைக்கு அப்படியே உருட்டி வச்சிருவேன். அப்போ அது கொஞ்சம் காஞ்சிரும். அதுக்கப்புறமா நம்ம அடுத்த ப்ராசஸ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இவ்வளோதான் உருட்டியாச்சு. அடுத்து என்ன பண்ண போறேன்னா, நம்ம வந்து பச்சரிசி ஊற வச்சு வச்சிருந்தோம் இல்லையா, அந்த பச்சரிசியை நம்ம மாவு அரைக்கக்கூடிய மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கோங்க. தண்ணி ரொம்ப சேர்க்க வேண்டாம். நல்லா வந்து கொஞ்சம் ஒரு இட்லி மாவுக்கும் தோசை மாவுக்கும் இடப்பட்ட பதத்தில் இருக்கணும். ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது, நமக்கு கோட் ஆகாது. இப்போ நான் வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அரைச்சாச்சு. தண்ணியும் கொஞ்சமாக சேர்த்து அரைச்சாச்சு. பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சியில் தான் இருக்கணும் நமக்கு மாவு. பார்க்க உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. தேவைப்பட்டுன்னா 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றிக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு. இப்போ நான் வந்து கொஞ்சமாக மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கிறேன். தயவு செஞ்சு நான் அந்த இடத்துல சொல்கிறேன், யாருமே அந்த எல்லோ கலருக்காக எல்லோ ஃபுட் கலர் ஆட் பண்ணவே வேண்டாம். மேபி நீங்கள் மஞ்சள் தூள் சேர்த்தா ஸ்மெல் வருமோ அப்படின்னு நினைக்காதீங்க. ஸ்மெல் எதுவும் வராது. நீங்கள் நம்ம இது பண்ணக்கூடிய ரெசிபி ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி நம்ம பண்ணிட்டு இருக்கோம். எல்லாமே சத்தான பொருட்கள் சேர்த்து அதில் இந்த மஞ்சள் தூள் அந்த ஃபுட் கலர் ஆட் பண்ணி இந்த டிஷ்ஷை கெடுக்க வேண்டாம். கொஞ்சமாக உப்பு நீங்கள் கொஞ்சம் ஜாஸ்தியாகவே மாவில் தெரியணும்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் உப்பு ஜாஸ்தியாக போட்டுக்கோங்க. எங்கள் அம்மா உப்பு சேர்க்க மாட்டாங்க. நான் சும்மா ஒரு பிஞ்ச அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துட்டேன். இப்போ எண்ணெய் நல்லா காய வச்சாச்சு. நம்ம உருட்டி வச்சிருக்க உருண்டைகளை வந்து இந்த மாவுக்குள்ளே போட்டு இந்த மாதிரி எடுத்து போட்டுக்கோங்க.
எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா தான் நம்ம மாவுக்குள்ள போடணும். மாவை வந்து எடுத்து போடணும். அப்பதான் நமக்கு எண்ணெய் உரியாது. நல்லா வந்து ஃப்ரை ஆகும். நல்லா வந்து கோட் ஆகணும். அந்த அளவுக்கு மாவு இருக்கணும். அந்த கன்சிஸ்டன்சி பார்த்துக்கோங்க. உங்களுக்கு டவுட்டா இருக்கு அப்படின்னு சொன்னா, ஒரு உருண்டை உள்ள போட்டு செக் பண்ணி பாருங்க. ரொம்ப கோட் ஆகுற மாதிரி, ரொம்ப மாவு வெளியே இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சமா தண்ணி சேர்த்துக்கோங்க. நமக்கு உள்ள இருக்கக்கூடிய உருண்டை வந்து தெரியணும். நமக்கு பார்க்கும்போது ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறது தெரியணும். அந்த அளவுக்கு இருக்கணும். இப்ப பாருங்க, நம்ம வந்து ஒரு 7-8 உருண்டையை வந்து சேர்த்தாச்சு. இப்ப இது அப்படியே இருக்கட்டும். நல்லா நுர வருது பார்த்தீங்களா? அந்த நுரை வந்து கொஞ்சம் அடங்கட்டும். அதுக்கப்புறமா மாத்தி போடலாம். பார்த்தீங்களா? எனக்கு இது வந்து ஃபர்ஸ்ட் நான் போட்டது. எனக்கு கொஞ்சம் ஓவர் கோட் அந்த மாதிரி இருந்துச்சு. நான் அதனால 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்து மாவை வந்து அடுத்து கலந்து வச்சுட்டேன். நான் அதனால தான் உங்ககிட்ட சொன்னேன். ஃபர்ஸ்ட் சேர்த்த மாதிரி 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் மாவு, 1 டேபிள் ஸ்பூன் இல்லை 2 டேபிள் ஸ்பூன் கூட ஓகே தான். அதை விட அதிகமாகிரும் தான். இப்ப பாருங்க, நமக்கு நல்லா வந்து ஃப்ரை ஆயிடுச்சு. நல்லா வெளியில இருக்க மாவெல்லாம் நல்லா கிறிஸ்பியா வந்ததுக்கு அப்புறமா நீங்க வந்து இதை பாத்திரத்துக்கு மாத்திக்கலாம். வெளியே இருக்க மாவும் நல்லா வேகல, கிறிஸ்பியா ஆகல அப்படின்னு சொன்னா நமக்கு சீக்கிரமா வெளியே வச்சுன்னு கெட்டு போயிடும் முந்திரி கொத்து. அதனால வெளியே இருக்கக்கூடிய மாவும் நல்லா கிறிஸ்பியா வரணும். பாருங்க, நல்லா கிறிஸ்பியா வந்துருச்சு. நான் எடுத்தாச்சு. அடுத்து மீதி இருக்கக்கூடிய எல்லா முந்திரி கொத்தையும் இந்த மாதிரி போட்டு எடுத்துக்கலாம். நான் அடுத்தது போடக்கூடிய முந்திரி கொத்து பார்த்தீங்கன்னா, என்ன கொஞ்சம் தண்ணியா வந்து கொஞ்சம் தண்ணி சேர்த்துருக்கேன். அது உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். நமக்கு பொரிச்சு எடுக்கும்போது அந்த உள்ள இருக்கக்கூடிய முந்திரி கொத்து உருட்டி வச்சோம் பார்த்தீங்களா, அது தெரியும் வெளியே பார்க்கறதுக்கு. அந்த அளவுக்கு நமக்கு இருக்கும். இது மாதிரி எல்லாத்தையும் செஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த ரெசிபி வந்து ரொம்ப டேஸ்டியா இருக்கும். ரொம்ப ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் ரெசிபி. இது செஞ்சு வச்சிங்கன்னா அது பாட்டு ஒரு ஓரமா இருக்கும். நமக்கு தேவைக்கு சாப்பிட்டுக்கலாம். குழந்தைங்க, சுகர் பேஷண்ட் எல்லாருமே சாப்பிடக்கூடிய ஒரு ரெசிபி. ரொம்பவும் டேஸ்டா இருக்கும். நமக்கு வந்து பனவெல்லம் சேர்த்து செஞ்சிருக்கிறதுனால ரொம்ப ஹெல்த்தியா இருக்கும். இது கூட வந்து தேவையில்லாத பொருட்களை சேர்க்க வேண்டாம். எதையுமே சோடா மாவு எதுவுமே சேர்க்காதீங்க. பார்த்தீங்களா, உங்களுக்கு நான் ரெண்டாவது போட்டது வெளியே வந்து அந்த உருண்டைகள் தெரியும். அதுதான் வந்து கரெக்டான முந்திரி கொத்து. முந்திரி கொத்து ஏன் பேர் வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து சேர்ந்து சேர்ந்து கொத்து கொத்தா இருக்கும். அதனால தான் இதுக்கு முந்திரி கொத்துன்னு பேர். யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்க.